நமஸ்காரம். ஒரு கேள்வி வந்திருந்தது. நாம் இப்போது படும் இன்பமோ துன்பமோ கர்மங்களாலேன்னு சொல்லுகிறோமே, அப்படிதானா? கர்மங்கள் தான் துன்பப்பட வைக்கின்றனவா? அல்லது மற்றொன்றும் கேள்விப்படுகிறோம், கிரக கோளாறு, அது சனியோ செவ்வாயோ ராகுவோ கேதுவோ, அந்த கோளாறு தான் நமக்கு இப்போது துன்பத்தை கொடுக்கிறது. அது மாறுமானால், பெயர்ச்சி ஏற்படுமானால் துன்பங்கள் குறைந்துவிடும். அதே போல் இப்போது வெள்ளியோ வியாழனோ அவர்கள் இருப்பதாலே இன்னென்னபடிக்கு நல்லதெல்லாம் நடக்கிறது, அது மாறுமானால் நல்லது குறைந்துவிடும். ஆக கிரகங்களாலே யான்ற கேள்வி வரும். இந்த ரெண்டில் எதை சொல்லலாம்? நாம் செய்த பூர்வ கர்மங்கள், முன்வினைகள், அதனால் படுகிறோமா? அது படபட அந்த வினைகளெல்லாம் குறைந்துவிடும், செலவழிந்து போய்விடும். அப்போதுதான் தீருமா? அல்லது நாம் படுவது கிரக கோளாறுனாலையா? இது ரெண்டையும் இப்படி தனித்தனியே பார்க்க வேண்டாம். ஏதோ இன்ஃபெக்ஷன் வருகிறது, ஒரு நோய் தொற்று, அதனால் ஜுரம் வரும், ஜலதோஷம் வரும், இருமல் வரும், உடம்பெல்லாம் வலிக்கும். இந்த ரெண்டுத்துக்கும் என்ன தொடர்பு? Cause and effect. ஒன்று காரணம், அதுதான் இன்ஃபெக்ஷன். அதனால் ஏற்பட்ட காரியம் எஃபெக்ட், இந்த சிம்டம்கள் எல்லாம். இதே போல நம்முடைய கர்மங்கள் எல்லாம் காரணம். நாம் படும் இன்பமும் துன்பமும் அதுதான் எஃபெக்ட். கர்மங்கள், அதனால் படும் இன்ப துன்பம் அதனுடைய காரியம் எஃபெக்ட், காஸ் அண்ட் எஃபெக்ட். சரி, அந்த காஸ் கிரகங்கள்னு வைக்கக்கூடாதா என்றால் அது பெரும் குழப்பத்தில் கொண்டு போய் விடும். நான் படும் இன்ப துன்பங்களுக்கு கிரகங்கள் காரணம்னு சொன்னால் இது எப்படி ஏதோ ஒரு கிரகத்துக்கு நான் பட முடியும்? அது திடீர்னு நல்ல கிரகமாக இருந்தால் எனக்கு இன்பம் கிடைத்தால் சம்பந்தமே இல்லையே.
அப்புறம் உலகத்தில் எந்த தொடர்பும் இல்லாமல் எது வேண்டுமானாலும் நடக்கும் ஆய்விடும். பரீட்சை படித்தால் நல்ல மார்க் வாங்கலாம், படிக்காவிட்டால் குறைவான மார்க் இருக்காது. நல்ல உடற்பயிற்சி செய்தால் ஓரளவு ஆரோக்கியமாக இருக்கலாம், இருக்காது. ஒரு பொருத்தமான தொடர்பே இருக்காது. அப்படி உலகம் நடக்காது. காஸ் அண்ட் எஃபெக்ட் இருக்கும். அது என்னிடத்தில் தான் இருக்க வேண்டும். எங்கோ ஒரு காசு இருந்து என்னிடத்தில் எஃபெக்ட் இருந்தால் என்ன நியாயம்? அதனால் கிரகங்கள் எப்படி இருக்கின்றனவோ அதனால் நாம் துன்பம் இன்பம் அப்படி நினைக்கவே வேண்டாம். ஆனால் அவைகளுக்கு ஒரு பங்கு இருக்கிறது. எப்படி? நமக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் வருகிறது, அது எங்கெங்கேயாவது பிடித்து கொண்டு வருவோம். தப்பான இடத்தில் சாப்பிட்டு இருப்போம், கூடாததை உண்டிருக்கலாம், மழையில் நனைந்திருக்கலாம், எதுவோ இருக்கும், செய்யக்கூடாததை செய்திருப்போம். அதனால் இதெல்லாம் படுவோம். அதோடு கூட நம் உடலில் வேற ஏதாவது நோய் இருக்கும், அந்த இன்ஃபெக்ஷன் அந்த நோயை கிளப்பிவிடும். அது சுகராக இருக்கலாம், பிபியாக இருக்கலாம், சரியாக சுவாசப்பை ஒழுங்காக வேலை செய்யாமல் வீசிங் ட்ரபிளாக இருக்கலாம். அதை போய் அது தீண்டி கிளப்பி விட்டுவிடும். நாம் என்னென்னலாம் படுகிறோமோ அது அந்த சுவாச கோளாறால் தான், அந்த சுகரால் தான், அந்த பிபியால் தான் டாக்டர் சொல்லுவார். அது கடைசியில் இந்த இன்ஃபெக்ஷன் போய் அதை கிளப்பி விட்டு இருக்கும். அது ஒரு மீடியம். நாம் படுவதற்கு ஏதோ ஒரு மார்க்கம் வேணுமே. அதை போல நம் கர்மங்கள் நேரே தாக்காது. அது எப்படி தாக்கும்? நம் உடல் மூலம் தாக்கும், கிரகங்கள் மூலம் தாக்கும், காலத்தின் மூலம் தாக்கும். ஆனால் நம்முடைய கர்மங்களின் வசத்தில் கிரகங்களோ காலமோ இருக்காது. நம் கர்மங்கள் கிரகத்தை என்ன பண்ண முடியும்? கலிகாலத்தை நம் கர்மங்கள் என்ன செய்ய முடியும்? அது இண்டிபெண்ட். ஆனால் அவர்களை ஒரு மீடியமாக பயன்படுத்திக் கொள்வார்கள் இந்த கர்மங்கள். அதன் மூலம் நமக்கு இன்ப துன்பங்கள் வந்து கொண்டிருக்கும். நாம் என்ன செய்கிறோம்? எது இந்த இடைப்பட்ட கிரகங்களோ அவர்களுக்கு பிரீதி செய்து விடுகிறோம். ஆனால் செய்ய வேண்டியது பாதிப்பை குறைப்பதற்கு உடனடியாக பிரீத்தி கிரகங்களுக்கு செய்கிறோம், பாதிப்பு குறையும், சரி. அதற்கும் காரணமாய் உள்ளே உட்கார்ந்து கொண்டிருக்கும் கர்மங்கள், அதுகளுக்கு ஒரு பரிகாரம் தேடாமல் அவைகளை குறைக்காமல் எப்படி கிரகங்களுக்கு மட்டும் பிரீத்தி செய்தால் என்ன லாபம்? ஏதோ டெம்பரரி ரிலீஃப் கிடைக்கும், பெயின் ரிலீவர் போட்டுக்கொண்டா போலே. அதனால் அது லாபம் இல்லை. ஒரு புறம் கிரகங்களுக்கு என்ன செய்கிறோமோ அதை காட்டிலும் நம் கர்மங்களை போக்குவதற்கும் குறைப்பதற்கும் என்ன செய்ய வேண்டும்? அது பரிகாரம் தேட வேண்டுமா? நல்ல காரியங்களில் ஈடுபட வேண்டுமா? பகவத் கைங்கரியத்தில் இருக்க வேண்டுமா? கர்மயோகம் ஞான யோகத்தாலே கர்மங்களை எரிக்கலாமா? இவையெல்லாம் தான் வழிகள். அதனால் இப்போது நான் எப்படி அதை செய்யன்னு வழி சொல்ல வரவில்லை. அட்ரஸ் பண்ண வேண்டிய இஷ்யூஸ் ரெண்டு. ஒன்னு கிரகங்கள், முன்னால் இருக்கும் கர்மங்கள். கிரகங்களை மட்டும் அட்ரஸ் பண்ணுகிறோம். அதற்கு கீழே அதற்கும் காரணமாக இருக்கக்கூடிய கர்மங்களை பற்றி நினைப்பதே இல்லை. அப்படி இல்லாமல் அதை பற்றி நினைக்க ஆரம்பிக்க வேண்டும். அதற்கும் பரிகாரம் தேடினால் எல்லாம் எளிதாக முடியும். ஒரு நாள் எப்படின்னு பார்ப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.